Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஹெல்த்தியான ரொம்பவும் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ராகி பக்கோடா தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோன்னே நல்லா ஈஸியாகவும் சூப்பராகவும் நல்லா ஹெல்த்தியான ரெசிபியாகவும் இது செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி செய்கிறது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரிய வெங்காயமாக ஒரு மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்துகிட்டு கை விட்டு நல்லா அமுக்கி இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் வெங்காயம் நமக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாங்க. அஞ்சு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கைவிட்டு நசுக்கி கூட சேர்த்துக்கோங்க, நல்லா உடஞ்சிரும். வரமிளகாயும் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. நான் வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துருக்கேன் குட்டியாக நறுக்கி. இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த டம்ளரில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். கரெக்டாக அரை டம்ளர் அளவுக்கு எனக்கு கரெக்டாக இருந்ததுங்க. ரொம்ப தண்ணி சேர்த்து பிசைஞ்சிடாதீங்க, நமக்கு உதிரியாக மாவு கிடைக்கணும். அதே பதத்தில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியெலாம் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா மாவு கொல கொலன்னு இருக்கக்கூடாது, நல்லா கை விட்டு நம்ம உதுத்து போடுற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் மாவு வர மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்கிற மாதிரி நல்லா கை விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சாவே போதும். நம்ம ஒரு டம்ளர் தண்ணியில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோங்க, கரெக்டாக இருந்தது. இந்த அளவுக்கு நல்லா நம்ம மாவுலாம் பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கையில் இப்படி கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி விட்டு போட்டுக்கலாங்க. அப்போ தான் பக்கோடா பக்கத்துக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப சேர்த்துறாதீங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். நம்ம பாதி அளவுக்கு சேர்த்தாவே போதும். நல்லா வேகிறதுக்கு தாராளமாக இடம் இருக்கணும். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா சிம் அதிகமாக வச்சு நல்லா வேக விட்டுறலாங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா சிம்பிளாக சூப்பராகவும் நல்லா ஹெல்த்தியான ரெசிபியும் கொடுங்க. நீங்கள் இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க. செய்யறது ரொம்ப சுலபமுங்க. வெங்காயம் கட் பண்ணுறது மட்டும்தாங்க உங்களுக்கு டைம் எடுக்கும், மற்றபடி எந்த டைமும் இல்லை. எண்ணெயில் போட்டு பொரித்து கொடுத்தோம்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டோம்னா எல்லா பக்கமும் நல்லா வெந்து நமக்கு சூப்பராக கிடச்சிருங்க.
இதே மாதிரி தாங்க கடலை மாவிலையும் பக்கோடா போடுவோம். நம்ம அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். இது ராகி பக்கோடா நம்ம செஞ்சுருக்கோங்க. இப்போ நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க, முக்கால்வாசி வெந்தாவே போதும், நல்லா வெந்துடும். பார்த்தாவே நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. எடுக்கிறப்போ கரண்டியில் எடுக்கிறப்போ நமக்கு நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நல்லா இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக நமக்கு ராகி பக்கோடா கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? நம்ம இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக சூப்பராக நம்ம ஒரு சூப்பரான ராகி பக்கோடா எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.